நீட் தேர்வை ரத்து செய்ய எவ்வித நடவடிக்கையும் எடுக்காத தமிழக முதல்வர் மாணவர்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என பாமக நிறுவனர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். thindivanam அருகே தைலாபுரம் தோட்டத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழகத்தில் திமுக அரசு ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தவும் மதுவிலக்கை அமல்படுத்தவும் மறுத்து வருகிறது. கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணங்களால் மக்கள் கொந்தளிப்பில் உள்ளதை அறிந்த திமுக அத்துமீறல்களில் ஈடுபட்டுள்ளது. பாமக கூட்டத்திற்கு வரும் பெண்களை அடைத்து வைப்பது, உள்ளாட்சி பிரதிநிதிகளை மிரட்டும் பணிகளில் திமுக அமைச்சர்கள் ஈடுபட்டுள்ளனர். இந்த அத்துமீறல்களை முறியடித்து பாமக வேட்பாளர் 40,000 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார். அதிமுகவின் நோக்கமும் பாமகவின் நோக்கமும் இத்தேர்தலில் ஒன்றாகவே உள்ளது. பாமகவிற்கு அதிமுகவினர் வாக்களிக்க வேண்டும். இல்லாத காரணங்களை காட்டி ஜாதிவாரி கணக்கெடுப்பை தட்டி கழிக்கும் அரசு பதவி விலக வேண்டும். villupuram அருகே குமாரமங்கலத்தில் விற்கப்பட்ட கள்ளச்சாராயம் குடித்து ஜெயராமன் இறந்துள்ளார். இதிலிருந்து கள்ளச்சாராய விற்பனையை தடுக்க தமிழக அரசால் முடியவில்லை என்பது தெளிவாகிறது. இதற்காக தமிழக முதல்வர் மக்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். இடைத்தேர்தலுக்கு பின் மின் கட்டண உயர்வு அறிவிக்கப்பட உள்ளதாக தகவல்கள் வருகின்றன. இந்த இடைத்தேர்தலில் திமுக தோல்வியடைந்தால் மின் கட்டண உயர்வை அரசு கைவிடும். மாநில கல்விக் கொள்கை அறிக்கையை அரசு வெளியிட வேண்டும். நீட் தேர்வில் முறைகேடுகள் நடைபெற்றதால் அதை கைவிட வேண்டும் என பாமக தொடர்ந்து வலியுறுத்துகிறது. நீட் தேர்வை திணித்தது திமுகவும் காங்கிரசும் தான். அப்போது நீட் தேர்வை அறிமுகம் செய்த திமுக இன்று அதற்கு எதிராக காட்டிக்கொண்டு நீட் தேர்வை ரத்து செய்ய எவ்வித நடவடிக்கையும் எடுக்காத தமிழக முதல்வர் மாணவர்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். விக்கிரவாண்டியில் திமுக தோல்வி அடைந்துவிடும் என்று தெரிந்ததால் தான் முதல்வர் பிரச்சாரத்திற்கு வரவில்லை போல. அப்படியே அவர் பிரச்சாரம் செய்தாலும் திமுக தோல்வியடையும். நெல்லை, கோவை மேயர்கள் பதவி விலகி இருப்பதில் என்னவோ நடக்குது, ஒண்ணுமே புரியல, ஏதோ புரியுது என்று ராமதாஸ் கூறியுள்ளார்.